இந்த கார்த்திக்கும் அஞ்சலியும் இப்போது பயங்கர வெறியோடு இருந்துட்டு இருக்காங்க. அஞ்சலிக்காச்சும் பரவாயில்ல, இங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றது எல்லாமே தெரியும். இப்படி சொந்த புருஷனையே கடத்தி வச்சிருந்தாங்க அப்படின்னு உடனே அஞ்சலி இந்த எஸ்எஸ்கே கிட்டையும் தாக்ஷாயினி கிட்டையும் பயங்கரமாக சண்டை போட்டிருந்தா அவ தான் உண்மையான பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஆனால் இவ வந்து போயினா இந்த சொத்துக்காகவும் பத்துக்காகவும் நம்ம கார்த்திகை கூட வைக்கணும்னு நினைக்கிறா. அதே மாதிரி கார்த்திக்கு அந்த சொத்தை வந்து போயினா வரும்போது அதை வந்து போயினா பிடுங்கிட்டு கடைசியில் கார்த்திகை நடுத்தெருவில் விடுவா அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி தான் இப்போது பல விஷயங்களை இந்த கார்த்திக்கும் அஞ்சலியும் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது தாக்ஷாயினி ஏற்கனவே வக்கீல் கிட்ட கூட்டிகிட்டு போய் எல்லா விஷயத்தையும் பேசிட்டு அந்த சொத்து, அதாவது கௌதம் பேரில் இருக்க சொத்து, கௌதம்க்கு சேர வேண்டிய சொத்து இப்படின்னு சொல்லிட்டு எல்லா சொத்தையுமே கொஞ்சம் ஒரு பைசா கூட வந்து பார்த்தீங்கன்னா விடாமல் அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக் பேருக்கு எழுதணும், அதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த வக்கீல் கிட்ட பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. பணத்தை கொடுத்தாவே போதும், எந்த ஒரு இல்லீகலான விஷயத்தையும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆளும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு, எப்படா இவங்க பணம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி. இப்போ அதன்படி எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு. அதே மாதிரி கௌதம் வந்த உடனே இந்த பைரவி அந்த ரூம்குள்ளே அடைஞ்சு கிடக்கிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அவங்கள அடைச்சி வச்சு என்ன பிரயோஜனம், அவங்கள திறந்து விடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்படி திறந்து விட்டதுக்கப்புறமா இவ்வளோ பெரிய சம்பவத்தை இந்த பைரவி செய்வா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதாவது காலையிலே எந்திரிச்ச உடனே நம்ம கௌதம் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷர்ட்டை வந்து போட்டுக்கிட்டு, கார்த்திக் கொடுத்த ஷர்ட்டை போட்டுக்கிட்டு, என் தம்பி எடுத்து கொடுத்த ஷர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கர்வமாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேராக அஞ்சலியையும் கார்த்திக்கையும் பார்த்து பேசுறதுக்காக போனது மட்டும் இல்லாமல் அங்கே போயிட்டு இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு என்னை ரூம்குள்ளேயே அடைக்க உள்ளவே பூட்டி வச்சுட்டாங்க, என்னால் வெளியே வரவே முடியல, இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியே வந்தேன், இனிமேலும் சும்மா விடக்கூடாது, சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொத்த சொத்தையுமே உங்கள் பேருக்கு எழுத்துக்கு என்ன வழியோ அதை பார்க்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி பைரவியும் சொல்லிட்டு இருக்கா. அதாவது ஏற்கனவே தாக்ஷாயினி வந்து இவங்க கூட்டிகிட்டு போய் வக்கீல்கிட்ட எல்லாத்தையுமே பேசிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு, ஆண்டி எங்களுக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுறீங்களா, நாங்கள் இப்போ அந்த வீட்டுக்கு வருவோம், அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு சில சம்பவங்கள் நடக்கும், அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் வீடியோ எடுத்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த அஞ்சலி வந்து இப்போ என்ன சொல்கிறா, ஏன்னா இங்கே வந்ததுக்கப்புறமா இப்போ நிறைய எவிடன்ஸ் தேவைப்படும். அதே மாதிரி இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வெங்கட்ராமன் ஆல்ரெடியே நம்ம கௌதம் பேரில் நிறைய சொத்து ப்ராப்பர்ட்டி அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருக்காரு. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஒரு விஷயத்தை எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிடணும். அதாவது அதை வந்து நார்மலாக லீகலாக வாங்க முடியாது, இல்லீகலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி நம்ம வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர இதோடு வந்து இருந்துகிட்ருக்காங்க. அதே மாதிரி அந்த ஒரு இதுக்காக தான் இப்போது எவிடன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா தேடி அலைஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா இங்கே கௌதம் வந்து கார்த்திக் அடிக்கிறது, இன்னும் பல சம்பவங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிறதுனால இங்கே இவங்க பேசுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லி அதை எல்லாத்தையுமே வச்சு தான் இப்போ அடுத்தடுத்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்ததாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த பைரவி வந்துட்டு நான் இது எல்லாத்தையுமே பண்ணுறேன், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலக்கியாவை விரட்டிட முடியும்ல அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளானை போட்டு வீட்டில் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதாவது கார்த்திகை எப்படியாச்சும் சீக்கிரமாக கூட்டிகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன் நம்ம இலக்கியாவும் ஜானகி யாரா அது கார் வந்து நிற்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டி பார்க்கும்போது தான் அதுக்குள்ளே நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இறங்க ஆரம்பிச்சாங்க. கார்த்திக் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கூப்பிட்றதுக்காக போனப்போ நான் ஒன்றும் உங்ககிட்ட வந்து உறவு முறையோ இல்லை இதை கொண்டாடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே வரல, ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை பேசுறதுக்காக தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கார்த்திக், அஞ்சலி, இந்த பைரவி 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்குறாங்க. எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பேசிக்கலாம் வா கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, என் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு எனக்கு அனுமதி கொடுக்குறீங்களா நீங்கள்? நான் உள்ளே வந்து தான் பேசுவேன், நான் வெளியே நின்று பேசுவேன்னு நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நேராக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சாங்க. எங்கே உன் புருஷன், அதான் என் அண்ணன் சொல்லிட்டு ஒருத்தன் சுற்றிட்டு இருக்கானே அவனை முதல்ல கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கொஞ்சம் பொறுமையாக இரு கார்த்திக், என்னாச்சு இப்போ உனக்கு, ஏன் இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்க? அதே மாதிரி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அதை குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருக்காரு, இதை இப்போ உடனே வந்துருவார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஓடி வராங்க. அதாவது அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பார்த்தோன்னே, கார்த்திக் என் தம்பி நீ வந்துட்டியாப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பேச, கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நான் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாசமாக பேசுறதுக்காகவோ இல்லை பாசமழையை பொழியறதுக்காகவோ நான் வரல. நான் இப்போவும் சொல்கிறேன், இந்த மொத்த சொத்தையுமே என்னோடது, எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சது. உனக்கு இதில் ஒரு பைசா, ஒரு நையா பைசா கூட வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. முதல்ல இதை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா என் பேருக்கு எழுதி வை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம கௌதம் வந்துட்டு இல்லை கார்த்திக், என்னால் இப்போ எழுதி வைக்க முடியாது, நான் இதை முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா நீ டிவோர்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு, இந்த மொத்த சொத்தையுமே உன் பேருக்கு நான் இப்போவே எழுதி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது கார்த்திக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை பெருசாக நினைக்கிறாரோ இல்லையோ, ஆனால் அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அஞ்சலி இந்த கார்த்திகை பெருசாக நினைக்கிறாரோ இல்லையோ, ஆனால் இந்த சொத்தை மிக பெருசாக வந்து நினச்சிட்டு இருக்கா இல்லையா? இப்படி இருக்கும்போது நம்ம கௌதம் சொல்கிறது எதுவுமே நடக்காது. நான் இவ்வளோ சொல்லியும் என் சொத்தை எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறல்ல, நான் இதுக்கப்புறம் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன், நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறமா, டேய் உன்னால் என்ன பார்த்து பண்ண முடியுமோ பண்ணிக்கூடா, அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது, என்ன இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா தெனாவட்டா சொல்கிற மாதிரி, அதாவது இங்கே இருக்கிற நடக்கிறது எல்லாத்தையுமே இந்த பைரவி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா. ஏன்னா இது எல்லாமே கோர்ட்டில் கொடுக்கும்போது யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லி, அதே மாதிரி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுப்பார் இல்லையா, அதாவது ரூம்லேருந்து. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து கோர்ட்டில் இருந்தா, அதாவது ஜெயிலில் இருந்தார், ஜெயிலேருந்து வெளியே வந்துட்டு அதுக்கப்புறமா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது அதை விட இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கோட சட்டை. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டேக்காக நம்ம கௌதமுக்கு வாங்கி கொடுத்த சட்டை, அந்த ஒரு ஷர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் போட்டு வரதை பார்த்தோன்னே நம்ம கார்த்திக்கோட மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஆகாதவங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வாங்கி கொடுத்தது ஷர்ட் இல்லை, ஒரு லாலிபாப்பாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது நான் இந்த ஷர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு ஷர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கௌதம் வந்து போட்டிருக்கான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திகோட மனசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தோண போகுது. ஏன்னா அப்படி தோணுனா தான் கடைசியில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட மனசுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வரும். இது உண்மையிலேயே அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். அடுத்ததாக இங்கேருந்து இவங்களுக்கு தேவையான எவிடன்ஸை இவங்க கலெக்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்பும்போது நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி கிட்ட காரில் போகும்போது வந்து சொல்கிறாங்க, அஞ்சலி அவ இப்போது கௌதம் ஒரு ஷர்ட் போட்டிருந்தான் இல்லையா, அந்த ஒரு ஷர்ட்டை நான் தான் அவனோட பர்த்டேவுக்காக வாங்கி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு திரு திருதுன்னு முழிக்கிறா. ஐயையோ, இவன் வந்து இப்போ இப்படியே விட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறிடுவானே, இப்போ என்னடா பண்ணுறது, எதனா பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, நீ இந்த மாதிரிலாம் வந்து இப்போ என்ன பேசுவ, அது மட்டும் இல்லாமல் உனக்கு கௌதம் மேலே பாசம் இருக்குது அப்படின்றதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு உன்னை வந்து பார்த்தீங்கன்னா மடக்க பார்க்குறாரு கார்த்திக், நீ இது எதுக்குமே மயங்கிறாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் கார்த்திகோட மனசுக்குள்ளே என்னமோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்குது, கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் மாறலை, அப்படியே தான் இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஷர்ட்டை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம கார்த்திக் யோசிப்பார் அப்படின்றது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்களோட பிளான் எல்லாமே நம்ம கார்த்திக்கு கூடிய சீக்கிரமே தெரிய வரப்போகுது. கண்டிப்பாக அந்த ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி நம்ம கார்த்திகை விட்டு ரொம்ப தூரம் போயிருப்பா. அஞ்சலி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வெற்றி விட்டுருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக இவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு விட்டுருக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்நேரத்துக்கு போயிட்டு நம்ம பிரியாவை கல்யாணம் பண்ணிவிட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக இன்னும் மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டு போயிருப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.